இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய இன்சூரன்ஸ் Tabs ஓப்பன் பண்ணியிருக்கேன். Star Health, L I C, H D F C, அப்புறம் இன்னொரு ஐசிஎஸ்சி, எஸ்பிஐ எல்லாமே. இப்போ நான் அசிஸ்டண்ட்டை ஓப்பன் பண்ணி ஒரு ப்ராம்ப்ட் நான் ஏற்கனவே ரைட் பண்ணி வச்சுருக்கேன். I have several insurance plans opened. So அதுக்கிட்ட சொல்கிறேன், please compare all of them and let me know what is unique about them. So இப்போ இது கொடுக்கறதுனால ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு நான் என்னென்ன டேப்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு அதுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் இதிலிருந்து டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இத்தனை டேப் ஓப்பன் பண்ணி அதிலிருந்து கரெக்டாக நான் என்ன கேட்குறேனோ அதை ஆட்டோமேட்டிக்காக சொல்லும். பார்த்தீங்கன்னா S B I life இன்சூரன்ஸில் என்ன யூனிக் இது, ஐசிசிஐயில் என்ன இருக்குது, எர்கோல் என்ன இருக்குது, எல்ஐசியில் என்ன இருக்குது, சம்மரி டேபிள். ஸோ ஜஸ்ட்டு அதாக போய் சர்ச் பண்ணாமல் நாம் சர்ச் பண்ணுறதுல ஒரு டிசிஷன் எடுக்க முடியலன்னா கூட இதை வச்சு நாம் ஈஸியாகவே சர்ச் பண்ண முடியும். ஸோ அதுதான் அடுத்த ஃபீச்சர்.